ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ வந்து பாப்பா என் கூட இல்லை. பாப்பா வந்து அவளை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். நான் இருக்கட்டான்னு கேட்டேன் அவங்கக்கிட்ட. இல்லை, மற்ற பிள்ளைங்களோட அம்மாவும் விட்டுட்டு போயிடுவாங்க, அப்படி நீங்கள் இருக்கும்போது வந்து மற்ற பிள்ளைங்க வந்து இதாவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் பிள்ளைய வந்து ஸ்கூலில் தனியாக விட்டுட்டு வந்திருக்கேன். பன்னெண்டரைக்கு வர சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை இல்லை, கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு தடவை என் குழந்தைய போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. அழலை, அவள் அழாமல் இருந்துக்கிட்டா. பார்க்கலாம். அது கொஞ்சம் கிளிப்பு எடுத்து வச்சுருக்கேன் அவளை விட்டுட்டு வந்ததுக்கான இது வந்து அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
அதுக்காக தான் எல்லாம் கடையில் தொடச்சி.